பதவியை ராஜினாமா செய்தார் அமித்ஷா. திடுக்கிடும் திருப்பம். பேரதிர்ச்சியில் நரேந்திர மோடி. பாஜகவில் பேர் சொல்லும் விதமாக மிகவும் முக்கிய தலைவராக செயல்பட்டு வருகிறார் அமித்ஷா. பாஜகவின் தொடர் வெற்றிக்கு காரணமான தலைவர்களில் மிகவும் முக்கிய பங்கு வகித்து தற்போது மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக அமித்ஷா செயல்பட்டு வரும் நிலையில், பொது வாழ்க்கையில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு அவர் செய்யப்போகும் வேலை பற்றிய சுவாரஸ்ய தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியின் அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக இருப்பவர் அமித்ஷா. உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சராகவும் நிர்வகித்து வருகிறார். பாஜகவின் தேசிய தலைவராக செயல்பட்டு அந்த கட்சியை பல மாநிலங்களில் வெற்றி பெற வைத்திருக்கிறார். இப்போது பாஜக தேசிய தலைவராக ஜே பி நட்டா இருந்தாலும் கூட மாநிலங்கள் வாரியாக கட்சி பணிகளை மேற்பார்வை செய்து வருவதை அமித்ஷா தான் கவனித்து வருகிறாராம். தமிழகத்தில் கூட அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷா தான் உறுதி செய்தார். இந்த நிலையில்தான் அமித்ஷா நேற்றைய முந்தைய தினம் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களைச் சேர்ந்த கூட்டுறவு நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்ட பெண்களுடன் கலந்துரையாடினார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இந்த நிகழ்ச்சியும் நடந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் அமித்ஷா பொது வாழ்க்கையில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு மேற்கொள்ள இருக்கும் பணி குறித்து விவரங்களை பகிர்ந்திருக்கிறாராம். இதுதான் சுவாரஸ்யமாக இருந்திருக்கிறது என்று பாஜக வட்டாரங்களிலும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது சக்கர் சம்பாத் என்ற பெயரில் நடந்த நிகழ்ச்சியில் அமித்ஷா கூறியதாவது: பொது வாழ்க்கையில் இருந்து நான் ஓய்வு பெற்ற பிறகு எனது வாழ்க்கையை வேதங்கள், உபநிடங்கள் மற்றும் இயற்கை விவசாயத்துக்காக அர்ப்பணிக்க முடிவு செய்துள்ளேன். தற்போது ரசாயன உரங்கள் பயன்படுத்தி கோதுமைகளை விளைவிக்கப்படுகிறது. இது உடல்நலப் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது என்றும், இயற்கை விவசாயம் மட்டும்தான் உடல்நலப் பிரச்சனைகளை விரட்டியடிக்கும், அதேபோல விவசாய பொருட்களின் உற்பத்தியை அதிகப்படுத்தணும் என்றும் அமித்ஷா பேசியது மக்களிடத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் அவர் கூறும்போது, நான் மத்திய உள்துறை அமைச்சராக ஆனபோது அனைவரும் மிகவும் முக்கிய துறையை பெற்றதாக தெரிவித்தனர். ஆனால் அதே நாளில் தான் நான் கூட்டுறவுத்துறையையும் பெற்றேன். உள்துறையை விட கூட்டுறவுத்துறையை தான் பெரிது என நான் கருதினேன். ஏனென்றால் இந்த துறை என்பது ஏழைகள், கிராம மக்கள், அனைத்து உயிரினங்களுக்கான செயல்பட்டு வருகிறது என்று அவர் கூறினார். மேலும் முன்னதாக அமித்ஷா நம் நாட்டின் கூட்டுறவு இயக்கத்துக்கு அடித்தளம் போட்ட திரிபுவன் காக்காவின் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க அடிக்கல் நாட்டினார். அப்போது கூட அமித்ஷா பேசுகையில், நாடு முழுவதும் நான் எங்கு சென்றாலும் சிறிய குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் தன் குழந்தைகளுக்கு கல்வி கற்பித்து அவர்களின் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றியுள்ளனர் என்பதை நான் பார்க்கிறேன் என்று அவர் கூறினார். அதேபோலத்தான் இன்றோ கூட்டுறவு அமைப்புகள் நிறுவப்பட்ட இடங்களில் மக்கள் ரூபாய் ஒரு கோடி வரை சம்பாதிக்கிறார்கள். இவை அனைத்துமே திரிபுவன் காக்காவின் தொலைநோக்கு சிந்தனைகளால் சாத்தியமாக்கியுள்ளார். ஆனால் அவர் தனக்கென ஒன்றையும் ஏற்படுத்தி கொள்ளவில்லை என்பதே நிதர்சனம் என்று பாஜக வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது வெளியான தகவலின்படி அமித்ஷா அவர்கள் தான் ஓய்வு பெற்ற பிறகு செய்யக்கூடிய வேலைகளை தற்போதிருந்தே செய்ய இருப்பதாகவும், அதனால் இந்த பதவி எனக்கு வேண்டாம் என்று ராஜினாமா செய்யவே முடிவெடுத்திருப்பதாகவும் அவரது ஆதரவாளர்களுடன் அவர் ஆலோசனை நடத்தி வந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதன் காரணத்தினால் இன்னும் சில தினங்களில் அவர் ராஜினாமா செய்ய அதிக வாய்ப்பு இருக்கிறது என்றும் நெருங்கிய வட்டாரங்களில் பகிர வருகிறது.